வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகா ஷினே சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து நிரூபா பிதூஷினி பெர்னாண்டோ பதவியேற்பு. வடமாகாணத்தின் பல இடங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. தனது சொந்த மகனுக்கு பொது மன்னிப்பை வழங்கினார் ஜோ பைடன்.
இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் மூர்த்து பெர்னாண்டோ இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையின் பிரதம நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண்ணாகவும் இலங்கையின் நாற்பத்தெட்டாவது பிரதம நீதியரசராகவும் மூர்த்து பெர்னாண்டோ வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு அவரது பெயர் அரசியலமைப்பு சபையினால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரசு தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து முப்பது வருடங்களுக்கும் மேலாக அங்கு பணியாற்றிய மூர்து பெர்னாண்டோ இரண்டாயிரத்து பதினெட்டு மார்ச் மாதம் உச்சநீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். மூர்து பெர்னாண்டோ சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக கடமையாற்றியதுடன் உச்ச நீதிமன்றத்தில் தற்போது பணியாற்றும் சிரேஷ்ட. தொடர்வது வானிலை அறிக்கை. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த வாரம் முழுவதும் கடும் மழையுடனான காலநிலை நிலவியது. இந்த நிலைமை தற்போது குறைவடைந்துள்ள போதும் பல பகுதிகளில் குளிருடனான காலநிலை நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் தேங்காயின் விலையும் கணிசமாக அதிகரித்துள்ளது.
காலி மாத்தறையாகியுள்ளது.
புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறையூடாக திருகோணமலை வரையான கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறையூடாக திருகோணமலை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். ஆகவே அதேவேளை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான காலநிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வட, வடமத்திய, வடமேல், மேல் மத்திய, தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் தேங்காய் விலை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூறு தொடக்கம் இருநூற்றி முப்பது ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. சீரற்ற காலநிலையால் உள்ளூர் சந்தை சீரற்ற காலநிலையால் உள்ளூர் சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவுவதால் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நுகர்வோருக்கு தேங்காயை தெரிவு செய்து வாங்கும் வாய்ப்பை விற்பனையாளர்கள் கட்டுப்படுத்துவதாகவும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள தேங்காயை மாத்திரமே கொள்வனவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
பதுளை தெமோதரை இடையேயான ரயில் சேவை இன்று காலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் பதுளை உடுநுவர பிரதேச ரயில் மார்க்கம் மீது கடந்த இருபத்தைந்தாம் தேதி மண்மேடு சரிந்து விழுந்த நிலையில் ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டது.
பதுளை தெமோதரை இடையான ரயில் சேவை இன்று காலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் பதுளை உடவர பிரதேச ரயில் மார்க்கம் மீது கடந்த இருபத்தைந்தாம் தேதி மண்மேடு சரிந்து விழுந்த நிலையில் ரயில்வே சேவை மட்டுப்படுத்தப்பட்டு இருந்தது. இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா வரையும் பண்டாரவளையிலிருந்து எல்ல வரையும் ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டது. கொழும்பு கோட்டை பதுளை இடையிலான ரயில் சேவைகள் இன்று முதல் வழமை போல் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
நாட்டில் ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று பிற்பகல் நான்கு மணி வரை அமுலில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டத்தில் உடுதும்புர, உடப்பலாத்த, தெல்தோட்ட, கங்கவட்ட கோரல, பாத்த ஹேவாஹெட்ட, ஹரிஷ்பத்துவ, பாததும்புர, யட்டினுவர, மெததும்புர, தொலுவ, உடுனுவர, தும்பனை, பூஜாம்பிட்டிய, பன்வில, பஸ்பாகே கோரல, அக்குரண, ஹதிர்லியத்த, கங்க இஹல கோரல ஆகிய பிரதேசங்களுக்கு இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் பதுளை, பசறை, ஹாலிஎல, மீகஹகிவுல, பண்டாரவளை ஆகிய இடங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, ருவன்வெல்ல, புலத்கொஹுப்பிட்டிய, அரநாயக்க, மாவனல்ல, யட்டியாந்தோட்டை ஆகிய பிரதேச சீரற்ற காலநிலையால் சேதமடைந்த மன்னம்பிட்டிய அரலகங்வில வீதி பாலத்தை இரண்டு நாட்களுக்குள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் ஊழியர்கள் புனரமைத்துள்ளனர். வழமையாக இவ்வாறான நிர்மாணப் பணிகளுக்கு பதினைந்து நாட்கள் தேவைப்படுகின்ற போதிலும் அதிகாரிகள் இரவு பகலாக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதன் பலனாக
மட்டக்களப்பு.
யாழ் மாநகரின் புதிய உதயம் சக்சஸ் ஃபேர்.
கஸ்தூரியார் வீதி நாவலர் சந்தியில் மிக பிரம்மாண்டமான நவநாகரிக ஆடைகள் காட்சி அறை.
சகலருக்குமான மனம் கவரும் முதல் தர புது புது வடிவங்கள் கொட்டி கிடக்கும் ஒரே இடம் சக்சஸ் ஃபேர்.
குடும்பத்துடன் குதூகலமாக கொள்வனவு செய்வதற்கு சொந்த மண்ணின் சொந்தங்களுக்கான தெரிவு சக்சஸ் வியா மட்டுமே.
இன்றே செல்லுங்கள் நாவலர் வீதி, யாழ் நகர்.
பரந்த உலகில்
விரிந்த அறிவை
விரைவாக அகிலம் முழுவதும்
பறைசாற்றி அறை கூவும்
கேபிட்டல் டிவி செய்திகள்.
நொடிக்கு நொடி நிகழும் உலக நடப்புகளை
உங்கள் உள்ளங்கைகளில் கொண்டு வரும் கேபிட்டல் டிவி செய்திகள்.
மதியம் பன்னிரண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது
மற்றும் இரவு பத்து மணிக்கு.
கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பதறிவு.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் ஐம்பது வீதம் வரையிலான கவர்ச்சிகரமான.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
செய்திகள் தொடர்கிறது. நுவரெலியா பிரதேச செயலகத்திற்கு முன்பாக மக்கள் ஒன்று கூடியுள்ளனர். அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை விண்ணப்ப படிவங்களை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் அங்கு வருகை தந்துள்ளனர்.